حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹாஜ் அப்துல் ஜவாத் ஆலிம் வலியுல்லா நம்பிக்கை பொருத்தின் ஏற்பாட்டில் kattankudy 5 பத்ரியா ஜும்மா பள்ளி வாயிலில் இன்ஷா allaah எதிர்வரும் 18/10/2014, 19/10/2014 ஆகிய இரு தினங்களிலும் ஸுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்கள் மாநாடு 2014 நிகழ்வு நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. இந்த நிகழ்வில் நாடளாவிய ரீதியில் ஸுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை வாழ் உலமாக்கள் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டு நாட்டில் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலவ வேண்டும் என ஜனாதிபதிக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வேண்டி துஆ பிரார்த்தனை உலமாக்களால் செய்து வைக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து ஸுன்னத் வல் ஜமாஅத் உலமாக்கள் மாநாடு இரு தினங்களும் 20/10/2014 திங்கட்கிழமை ஸுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை விளக்க பொதுக்கூட்டமும் kattankudy பத்ரியா ஜும்மா பள்ளி வாயில் முன்றலில் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வுகளில் இரு தினங்களும் நடைபெறும் நிகழ்வுகளில் உலமாக்கள் மாத்திரம் கலந்து கொள்வார்கள். மூன்றாவது தினம் 20ஆம் தேதி நடைபெறும் நிகழ்வுகளில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து ஸுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையில் அணி திரளுமாறு நாங்கள் அன்பாய் அழைக்கின்றோம்.